நான் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகத்தை சார்ந்தவர்கள், இந்து மதத்திலே இருப்பவர்கள், இறைவன் இல்லை, ஆண்டவனை வணங்குகின்றவர்கள் அறிவு அற்றவர்கள் என்று ஒரு புரட்சியை தொடங்கிய காலத்திலே தமிழகத்திலே மட்டுமல்லாது இந்தியாவிலே அனைத்து உலகத்திலே உள்ள இந்து சமயத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக, ஒளி விளக்காக சுவாமிகள் அவர்கள் திகழ்ந்தார்கள். தமிழக மக்களை பொறுத்தவரை, உலகத்திலே உள்ள அனைத்து இந்துக்களை பொறுத்தவரை நமது சுந்தர சுவாமிகள் அவர்கள் ஒரு ஒளி விளக்காக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த ஒளி விளக்கு பல்லாண்டு காலங்கள் நமக்கு வழிவகுத்து காக்க வேண்டும் என்று இறைவனை நான் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பை அளித்த அத்துணை பேருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். பனியில்லாத மார்கழி, படை இல்லாத மன்னவர், இனிப்பில்லாத முக்கனி, இன்பம் இல்லாத முத்தமிழ், எங்களுடைய சுவாமிகள் பங்கு பெறாத கும்பாபிஷேகங்கள், இதை தமிழகம் கண்டதே இல்லை. ஆகவேதான் இன்று நாம் அவரை போற்றுகிறோம், பாராட்டுகின்றோம். அவள் அவருடைய அருளினால் வாழத் துடித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய குமரகுரு கல்லூரியை அவர்கள் நிறுவினார்கள். அதனுடைய தலைவராக அருட்செல்வர் டாக்டர் என் எம் அவர்கள் இருந்து கொண்டு தமிழகத்தில் உள்ள பாரதியார் பல்கலைக்கழகங்களிலே உள்ள அனைத்து கல்லூரியிலும் சிறந்ததாக எங்களுடைய குமரகுரு கல்லூரி நிற்கின்றது. ஆகவே உங்களுடைய எல்லோரும் விருப்பத்திற்கு இணங்க எங்களுடைய அருட்செல்வர்கள் கூறியது போல சிகாகோ நாட்டிலே எப்படி வேறு சமயத்தை சார்ந்தவர்கள் பல்கலைக்கழகம் நடத்துகின்றார்களோ அதுபோல எங்களுடைய கௌமார மடமும் கூடிய விரைவிலே ஒரு பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்துவதற்காக ஆறுமுகம் போன்றவர்கள், எஸ் வி பாலு போன்றவர்கள், எங்களுடைய கிருஷ்ணராஜ் வானவராயர் போன்றவர்கள், உங்களை போன்ற பலர் ஒத்துழைப்பார்கள். அவருடைய எண்பதாவது ஆண்டு நிறைவு விழாவிலே இது ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும் என்பது என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் ஒரு இறைவனுக்கு ஒப்பாக பெரியவர்கள் சொன்னார்கள். ஆகவே என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிப்பதற்கு பதிலாக இங்கு பாராட்டி பேசியவர்களை வயதிலே குறைந்தவன் என்ற காரணத்தினால் மாதா பிதா குரு தெய்வம் என்ற அந்த தெய்வத்திற்கு ஒரு பாமாலை சூட்ட விரும்புகின்றேன். ஞானப் பெருங்கடலே ஞாயிறெனும் நல்லமுதே, மோனச்சுடர் வடிவே முத்திக்கு வித்தகமே, ஈனத்தனம் அறுக்க எய்ந்ததவ சென்னருப்பே, வானத்தனியரசே சுந்தர சுவாமியே உன்னை வாழ்த்தி நான் போற்றுகின்றேன். தத்துவத்தின் தத்துவமே தாயான மெய்த்தவமே, சத்துவத்தின் சீர்பொருளே சங்கரனாம் பேரருளே, வித்தகத்திற்கப்பாலும் விண்டறியா மேலறிவே, எத்துவக்கம் ஆயினுமே ஏற்றி உனை போற்றுகின்றேன். மூலக்கணற்சுவடே மும்மைக்கும் வான்கோடே, காலக்கரையடங்கா காவியத்தின் பேராரே, சால புதிர்விளக்கும் சமயத்தின் கைவிளக்கே, நீலமிடற்ற நன்றே நேர்ந்துனை போற்றுகின்றேன். நாதாந்த நாயகமே நாயகனார் தாயகமே, போதாந்த போதகனே போதிக்கும் சாதகனே, வாதாந்தம் என்பதின்றி மக்கள் எல்லோரும் வாழ நினை போற்றுகின்றேன். வணக்கம்.